உரிமை அந்த 2 படம் எடுத்தாரியா. VOC படம் திருநெல்வேலியில் ஓடுது. எந்த திருநெல்வேலியில் VOC கைதான உடனே கஜானாக்கள்லாம் கொள்ளையடிக்க போய் ஊரே 10 நாள் தீப்பற்றி எரிந்ததோ அந்த திருநெல்வேலி ஊர்ல சினிமா தேட்டரில் சின்ன பயலுக VOC படம் காட்டும் போது சிமெண்ட் தொட்டின்னு கேலி பண்ணானுவோம். 40 வருஷம் சிறை தண்டனை. உலகத்தில் வேறு எந்த தலைவனுக்கும் விடுதலை போராட்டம் வரை 40 வருஷ தண்டனை கிடையவே கிடையாது. அந்த நீதிபதி பின்கேயை இங்கிலாந்தில் இருக்கிற பத்திரிகைகளே கண்டித்தன, கொடுமையான தண்டனையை பின்கேயை கொடுத்துருக்கிறான்னு. நல்ல வேளை அப்புறம் வந்த நீதிபதி காப்பாற்றினா 6 வருஷம் ஜெயிலில் இருந்தார். அவர் எழுதுறாரு, என்னுடைய பரம வைரிக்கு கூட சிறை தண்டனை கிடைத்து விடக்கூடாது. நிர்வாணமாக படுக்க போட்டு கம்பளியை போர்த்தி அந்த பெரம்புக்குள்ளே ஈயத்தை காய்ச்சி அதுட்டு அடிப்பானுங்களாம். சுதந்திரம் சும்மா வந்ததியா? 6 வருஷம் வக்கீல் பதவி போயிடுது, எல்லாம் போயிடுது, சொத்து சுகம் போயிடுது. அவரோடு பக்கத்தில் இருந்த சிவகுருநாத பிள்ளைன்னு ஒருத்தர் வந்து, அவர் தான் இவருக்கு எப்போதும் பாரதியின் பாடல்களை பாடுகிறவர். யாருக்கு? சிதம்பரத்துக்கு. சிதம்பரம் மரணமடைய போர் படுத்திருக்கிறார். எங்கள் இனத்தில் ஒரு பெரிய பலவீனம், மரணமடைகிற பொழுது தலைமாட்டிலேருந்து எவனா சிவபுராணம் சொல்லணும். ஆனால் VOC என்ன பண்ணுறாரு, சிவகுருநாதனை கூட்டுவா, சிவகுருநாதன் வந்து உட்கார்றாரு. சிவகுருநாட்டை சொல்றாரு, டேய் பாருக்குள்ளே நல்ல நாடு பாடுறா. அதை கேட்டு நான் சினிமாவில் வேற மாதிரி எடுத்துட்டாங்க, அது கேட்டுக்கிட்டு தான் சிதம்பரம் பிள்ளை இறந்துருக்காரு. பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகிட்ட கேளுங்க, கப்பலோட்டி தமிழன் VOC அவ்வளோதான். அவன் என்ன பண்ணான், எங்கே பண்ணான், எப்படி பண்ணான், எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த வீரமங்கை வேலுநாச்சியாருங்கிறோம்ல, தன் கணவனை கொண்ட வெள்ளை தளபதியை தேடி தன் கையினாலேயே கொண்டிருக்கிறார் அவர். வேலுநாச்சியார் தெரியுமா எத்தனை பேருக்காவது? இல்லையே. எங்க ஊர்ல தலைமை ஒரு கல்யாண வீட்டுக்கு தலைமை தாங்கி பொண்ணுக்கு அவன் தலைமை தாலி கட்ட போயிட்டான். யாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் அவனைத்தான் இந்தியா போனால் பரபரப்பாக படுறானுவோ. சூசாமி என்னையா பொம்பளை கிடைத்த அது நல்ல வேலை தேமார் வீடு அங்கே இருப்பானுவா. நல்ல வேலை எப்படி தப்பிச்சு வந்தார். அவங்க பார்க்க மாட்டான், ஐயா இருப்பான். நாட்டுக்காக நல்ல நடந்திருக்கும், எப்படியோ எஸ்கேப் ஆகிட்டான். ஏன் ஒரு கல்யாண வீட்டுக்கு தலைமை தாங்கிற போகிற நினைவு கூட இல்லாமல் தலைவனாக இருக்கான்னு இந்த நாட்டில்.